சொன்னேன், இப்ப தமிழ்நாட்டில் ஏன் ஹிந்தி பேச மாட்டேங்கிறோம் உனக்கு புரியுதா? நாங்கள் ஹிந்தி பேச மாட்டேங்கிறோம், அதனால எங்க தமிழ் வாழ்ந்தது. நீ ஹிந்தி பேசுன, அதனால உன் கொங்குனி அழிஞ்சிருச்சு. இதை போலத்தான் எல்லா மாநிலத்தில் இருக்க மொழியும் அழியுது. அழிவதற்கான காரணம் அவன் அவன் தாய்மொழியில பேசாம விட்டதுடா அப்படின்னு சொன்னோம். அதை இன்னைக்கு நாம் 50 ஆண்டுகளுக்கு 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மொழிப்போரை நடத்திய பொழுது இவங்க பூரா தமிழ் வெறியர்கள், ஹிந்தி படிக்க மாட்டேங்கிறாங்க, நமக்கு எதிராக பேசுகிற ஒன்றிய அரசு மாநில அரசுகள்லாம் இன்னைக்கு என்ன செய்யுது, மெதுவாக முழிச்சுக்கிட்டு நான் ஏன் மொழியை காப்பாற்றணும்னு கர்நாடகாவில் ஹிந்தி படிக்க மாட்டோம், நாங்கள் கன்னடம் தான் பேசுவோம்னு ஆரம்பிச்சிருக்காங்க. மகாராஷ்டிராவில் நாங்கள் மராட்டியில் தான் பேசுவோம், ஹிந்தி பேசாதீங்கன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. காஷ்மீரில் நாங்கள் காஷ்மீரி தான் பேசுவோம், ஹிந்தி பேச மாட்டோங்கிறாங்க. காஷ்மீரில் ஒரு அரசியல் தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது எங்களுக்கு புரியலை, ஹிந்தி பேசுங்கன்னு பத்திரிகையாளர்கள் சொன்ன பொழுது அந்த அம்மா சொல்கிறாங்க, இதை நீங்கள் தமிழ்நாட்டுக்கு போய் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லிடுவீங்களா ஹிந்தி பேசுங்கன்னு, இங்கே மட்டும் சொல்கிறீங்களா எங்ககிட்ட அப்படின்னு அந்த அம்மா சொல்வதற்கான காரணம், இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ப்ரெஸ் மீட்டில் மட்டும்தான், பத்திரிகை சந்திப்பில் மட்டும்தான் ஹிந்தி இல்லாமல் தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே இருக்கிற ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு மட்டுமாக தான் இருக்குது. அப்போ நம்ம இந்த மொத்த இந்தியாவில் ஏன் தமிழ்நாடு தனிச்சு நிற்குது அப்படின்னா, ஏன் நல்ல இங்கிலீஷ் பேசுகிறோம்னா, நம்ம பூரா கல்லூரியில் எவ்வளோ பேர் படிக்கிறேன்னு கேட்டோம்னா ஆணு பெண்ணும் அவ்வளோ பேர் கை தூக்குனீங்கல்ல, கை தூக்குவதற்கான காரணம் நம்ம எல்லாரும் இங்கிலீஷ் படித்தோம். இந்த மொத்த இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும் இப்படி இரண்டு மொழியாக இருப்பதற்கான காரணம் யாருன்னா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது போல அவர்தான் இருமொழி கொள்கையை இந்த இந்தியாவுக்கு வழிகாட்டினார். இந்தியா மொத்தமும் மும்மொழி கொள்கை, 3 மொழி பேசணும். ஒன்று ரீஜனல் லாங்குவேஜ் மாநில மொழி, இன்னொன்று இங்கிலீஷு, மூணாவது ஹிந்தி அப்படின்னு கொண்டு வந்த பொழுது தமிழ்நாடு அதற்கு எதிராக போராடிய போராட்டம் இருக்கிறது இல்லையா, அந்த போராட்டம் தமிழ்நாட்டை மட்டுமல்லாது இந்தியாவை மட்டுமல்லாது உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தது. என்னடா ஒரு மாநிலத்தில் தன்னுடைய மொழிக்காக கல்லூரியில் படிக்கிற மாணவர்களும் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்களும் ரோட்டுக்கு வந்து போராடுறாங்களா, அவர்கள் தங்கள் உயிரை விடுகிறார்களா, மொழிக்காக சாகுறானா ஒருத்தன், என்னடா அந்த மொழியில் அப்படி இருக்கு, நீ உலகமே திரும்பி பார்த்துச்சு தமிழ் மொழியை. அதற்கான காரணம் தமிழ் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி. இந்த மொழிக்காக உயிர் விட்டவர்கள் என்று பேசுகிறது இது எல்லாமே வெள்ளையன் ஆரம்பிச்சது. யார் வீட்டு பிள்ளையும் நினைக்காம அது என் வீட்டு பிள்ளை, என் மொழிக்காக உயிரிழந்த பிள்ளை நினைச்சது இருக்கு இல்லையா, அப்படி நினைச்சதுனாலதான் நம்ம இன்னைக்கு அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டு ஹிந்தி தெரியாது போடாங்கிறோம் இல்லையா. எங்க போனாலும் திருக்குறளையும் திருவள்ளுவரையும் மோடியை பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்குவது எது? நீங்கள் நானும் ஹிந்தி பேசாதது. எப்படி இந்த தமிழர்களின் மனதை வெல்வது என்று தெரியாமல் அவர்கள் தடுமாறுவதற்கான காரணம் இந்த மொழியின் மேல் நாம் கொண்டிருந்த பற்று. ஒரு தலைமுறை தாண்டி, 2 தலைமுறை தாண்டி, 3 தலைமுறை தாண்டி சிந்தித்ததாலேயே அவர் பேரறிஞர் அண்ணா என்று கொண்டாடப்படுகிறார். அந்த அண்ணாவின் வழிவந்த முத்தமிழறிஞர் கலைஞர் விடாது இந்தி பேயை விரட்டுவோம் என்று சொல்லிக் கொண்டிருந்ததால் பாராட்டப்படுகிறார்.
அந்த கலைஞர் கருணாநிதியை விடவும் Stalin is more dangerous than Kalaignar Karunanidhi என்று எதிரிகளால் புகழப்பட்டதாலேயே நம்முடைய தலைவர் தளபதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டாடப்படுகிறார். எது வந்தாலும் எதிர்த்து நிற்போம், நாங்கள் நடத்துவோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று நிற்பதாலேயே நம்முடைய முதலமைச்சர் கொண்டாடப்படுகிறார். நம்முடைய துணை முதலமைச்சர் சொன்ன ஒரு வார்த்தை, சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்ன வார்த்தை ஒரு மொத்த இந்தியாவிற்கும் ஒருவரை தலைவராக்கி இருக்கிறது என்றால் அவரை அலற வைப்பதற்கான அடுத்த தலைமுறை தயாராகிவிட்டது என்பதுதான் இங்கே எதிரிகள் இருக்க குழப்பம். நம்ம ஏன் இவ்வளவு அடம் பிடிக்கிறோம், ஏன் இவ்வளவு சண்டை போடுறோம், என்னடா அவ்வளோ முக்கியம் இந்த மொழி அப்படின்னா, தமிழ் மட்டுமல்ல, செம்மொழியாக இந்தியாவில் உலகத்தில் வெவ்வேறு மொழிகள் இருக்குங்க. கிரேக்கம் இருக்குது, லத்தீன் இருக்குது, சீனம் இருக்குது, சமஸ்கிருதத்தையும் சேர்த்திருக்காங்க செம்மொழியில். ஆனால் அந்த மொழிகளுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு தமிழ் மொழிக்கு என்ன இருக்கிறது அப்படின்னா, 2000 வருஷத்துக்கு முன்னாடி பேசப்பட்ட தமிழ் இன்றைக்கு இருப்பவர்களுக்கு புரிவதற்கு புரிகின்ற ஒரே ஒரு மொழி தமிழ் மட்டும்தான். இத்தனை 2000 ஆண்டு கழித்து புரிகிறது என்று சொல்லும்போது அந்த மொழியை காப்பாற்ற வேண்டும் என்று தான் நம்ம ஒரு பெரும் போராட்டம் போராடி இருக்கோம். அதன் விளைவு தான் இன்னைக்கு தமிழகம் முழுக்க ஒரு கட்சி நடத்துகின்ற இத்தனை பெரிய கூட்டம் ஒரே நேரத்தில். அப்ப இந்த மொழியைப் போலவே நம்முடைய மாநில நலன்களும் காக்கப்பட வேண்டுமெனில் வருகின்ற தேர்தலில் ராதாபுரம் மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்று மொழிக்காக மட்டுமல்லாது ஒரு மாநிலத்தினுடைய உரிமைகளுக்காகவும் ஒரு கட்சி தொடர்ச்சியாக போராடி கொண்டிருப்பது என்பது, அதுவும் ஆளுங்கட்சியாக இருக்கிற கட்சி போராடுவது என்பது வரலாற்றில் முக்கியமான நிகழ்வு. வரலாறு மீண்டும் படைப்பதற்கு நாம் நம்முடைய திராவிட தலைவர் ஸ்டாலினுடைய கரத்தை வலுப்படுத்தி வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்று சொல்லி அதன் நிகழ்ச்சியின் தொடக்கமாக ராதாபுரம் இருக்கட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.